நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடி வா.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு சட்னி சாம்பார் எதுவுமே வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு சுவையான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வானிலை எடுத்துகிட்டு நான் ஒரு ஒரே அளவில் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு போட்டிருக்கேன். அதை விட ஒரு ரெண்டு பொடி கம்மியாக உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். மூணையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இட்லி பொடி வெறும் இட்லிக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் சாதத்துலேயுமே கொஞ்சம் நெய் கூடயோ இல்லை நல்லெண்ணெய் கூடயோ போட்டு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வறுத்ததுக்கப்புறமா நான் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி, மீதி வரமிளகா ஒரு இரநூறு கிராம் போட்டு வறுத்துருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துட்டு அதையும் அது கூடவே கொட்டிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்க்குறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. எள்ளு கூடவே நான் பெருங்காயமும் ஆட் பண்ணி வறுத்துக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்து அதிலே கொட்டிக்கோங்க. அடுத்தது பூண்டு ஒரு மூணு நாலு பூண்டு சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு வறுத்து அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இட்லி பொடி ரெடி. நாம் இட்லி பொடியும் சேல் பண்ணுறோம். யாருக்காவது வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட நம்பர் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.